அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது லா ப்ரொனன்சியேஷன் சம்மந்தமான டிக்டே தான் பார்க்க போகிறோம். உவா என்ற உச்சரிப்பு கொண்ட வார்த்தைகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு ஸ்க்ரீனில் வந்து ஒரு படம் ஒன்று காண்பிக்கப்படும். உவா உடைய என்ன வார்த்தைன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கணும். Froid, froid, குளிர். Étoile, étoile, நட்சத்திரம். Doigt, doigt, விரல். மறக்காமல் subscribe பண்ணிக்கொள்ளுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.